இன்று மதியம் சரியாக மூன்றரை மணி அளவில் சேலம் ஆர்ஆர் பிரியாணி, சிறுசேரியில் உள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணியில் சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணியும் ஆர்டர் செய்து அதை அரு அருக வந்தோம். அதில் சிக்கன் கெட்டு போயிருந்ததால் அது அதை அதை வந்து நாங்கள் கூப்பிட்டு வந்து அந்த மேனேஜர்கிட்ட கூப்பிட்டு சொன்னோம். அந்த சொன்னதில் வந்து அவர் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் எடுக்கல. அதில் அதுக்கு அந்த கேஷியர் வந்து சொன்னாப்புல, அதை அந்த கேஷியர் பார்த்துட்டு அந்த கேஷியர் வந்து அதை சாப்பிட்டுட்டு இது நல்ல சிக்கன் தான், இதை தான் நாங்கள் கொடுப்போம், இப்படி தான் நாங்கள் சேலம் ஆர்ஆர்ல வந்து சர்வ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை சொன்னதில் வந்து நம்ம கூப்பிட்டு ரொம்ப க கடுமையாக வந்து இதை வந்து தவறாக வந்து இதை நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம சொல்லி இது பண்ணோம். பண்ணதில் வந்து ஒருத்தர் வந்து அங்கேருந்து ஓனர்னு சொல்லி கால் பண்ணாப்புல. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் தவ தவறாக இருந்துச்சுன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதன் அடிப்படையில் வந்து திரும்பி வந்து போய் செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு அது வந்து கெட்டு போய் தான் இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணியுடைய உரிமை, அதாவது வேலை பார்க்குறவங்களே வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் வந்து அவங்க எங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எஃப்எஸ்எஸ்ஐல வந்து, அதாவது உணவு பாதுகாப்பு துறையில எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் நீங்க கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அதை வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் ஏத்துக்கல. எங்களுக்கு தேவையானது என்னன்னா, நாங்க வந்து த தரமற்ற உணவை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கான நீதி நீதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நின்னுட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பொலிட்டீஷியனை விட்டு, அதாவது விசி கால பேர் வந்து எஸ் எஸ் பிரபு அப்படின்னு ஒருத்தர் எங்கள்கிட்ட பேசினாரு. அவர் என்ன சொல்லி பேசினாருன்னா, நீங்க லா காலேஜ்ல இருந்தா என்ன வேணா பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி, நாங்க லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் பேசுறோம், நீங்க கொடுக்கறதா நீ நாங்க கொடுக்கறதா நீங்க சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசி இதை வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களை கேவலப்படுத்தி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை படி பண்ணியிருக்காப்புல. இதன் அடிப்படையில நாங்க வந்து போலீஸ்க்கு ஹண்ட்ரட் கால்ஸ் கொடுத்தோம். ஹண்ட்ரட் கால்ஸ் கொடுத்ததுல வந்து கேளம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனும் சரி, திருச்சேரியில அதாவது அதாவது நாவலூர் போலீஸ் ஸ்டேஷனும் சரி, ரெண்டு பேருமே விரைந்து வந்தாங்க. வந்து எங்களுக்கான உதவிகளை வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஏசியும் வந்திருந்தாரு, அதாவது ரெண்டு ரெண்டு ஸ்டேஷனுக்கான உரிமையான ஏசி வந்திருந்தாரு. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் நாங்க மதியானம் மூன்றரை கால் பண்ணியிருந்தோம். அவங்க வந்தது சரியாக ஒரு எட்டு மணி, அதாவது ஒரு ஏழரை மணிக்கு தான் வந்தாங்க ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ். மதியானம் மூன்றரை மணிக்கு பண்ண கம்ப்ளைண்ட்டை சாயங்காலம் ஏழரை மணிக்கு தான் வந்தாங்க. அவங்களும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு எடுத்த மாதிரி தெரியல. இது என்னன்னா வந்து நாங்க வந்து அவங்களும் சொல்றாங்க இது கெட்டு போன சிக்கன் தான், இது வந்து தரமற்ற சிக்கன் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை சொல்லியும் வந்து அவங்க வந்து என்ன பண்ணலன்னா, இதை வந்து நாங்க சீல் பண்ண மாட்டோம், ஜஸ்ட் வந்து அவங்களோட பிசினஸை வந்து மட்டும் நாங்க வந்து பிசினஸ் பண்ணாம பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து கொடுக்க மாதிரி உங்களுக்கு வந்து தாழ்மையான.
வெற்றி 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 வெற்றி.
நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணி முதல் மறு உத்தரவு வரும் வரை விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது. ஓகேவா? வேற என்ன தம்பி?
டேட் டேட் திரும்ப ஒரு வாட்டி சொல்லுங்கண்ணா.
ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, இன்னைக்கு டுடே. ஓகே, இது இந்த ஒரு காப்பி வேணா கூட ஒரு ஜெராக்ஸ் நான் உங்களுக்கு வாங்கி தரேன், நீங்க வச்சுக்கோங்க.
இன்னையில இருந்து
ஓகேவா?
இன்னையில இருந்து காலவரையா இருக்கு.
ஆமா ஆமா.
உத்தரவு.